Agananuru padal. முல்லை தலைவனின் தேர்ப்பயணம். திணை: முல்லை. துறை: தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர்: பேயனார். பாடப்பட்டவர்: தலைமகன். கார் பயம்பொழிந்த நீர் திகழ் காலை. நுண் அயிர் பரந்த தன் அய மருங்கின். நிரை பறை அன்னத்து அன்ன விரை பரிப். புள் உளை கலிமா மெல்லிதென் கொளீஇய. வள் ஒருங்கு அமையப் பற்றி. முள்கிய பல் கதிர் ஆழி மெல் வழி அறுப்ப. கால் என மருள ஏறி நூல் ஏல். கண் நோக்கு ஒழிக்கும் பண் அமை நெடுந் தேர். வல் விரைந்து ஊர்மதி நல் வலம் பெறு ந. தர் தழை முனைஇய தெரி நடை மடப்பினை ஏறு புணர் உவகைய ஊர் இல உகள. அம் சிறை வண்டின் மென் பறை தொழுது. முல்லை நறு மலர்த் தாது நயந்து ஊத. எல்லை போகிய புல்லென் மாலை. புரவு அடைந்திரந்த உறைவு இன் நல் ஊர். கழி படர் உழந்த பனிவார் உண்கண். நல் நிறம் பரந்த பசலையள். மின் நேர் ஓதிப் பின்னுப் பிணிவிடவே. கார்காலத்தில் மழை பொழிந்ததால் எங்கும் நீர் நிறைந்திருக்கிறது. மெல்லிய மணல் பரவிய குளிர்ந்த நதிக்கரையில் அன்னப்பறவை போல நடந்து செல்லும் வேகமான குதிரைகள் கட்டப்பட்டுள்ளன. கடிவாளத்தை நன்றாகப் பிடித்து, சக்கரங்கள் சேற்றை மெதுவாகக் கிழித்துச் செல்லும்படி தேரை செலுத்து. காற்றைப் போல விரைவாகச் சென்று, பார்வையாளர்களின் கண்களை கூசச் செய்யும் அழகிய தேரை ஓட்டு வீரனே! நீ வெற்றி பெறுவாய். அடர்ந்த இலைகளின் நடுவே துள்ளிக்குதிக்கும் பெண் மான்கள், ஆண் மான்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக விளையாடுகின்றன. அழகிய சிறகுகளை உடைய வண்டுகள், முல்லை மலர்களின் நறுமணமுள்ள மகரந்தத்தை விரும்பிக் குடிக்கின்றன. பொழுது முடிந்து மாலை நெருங்கிவிட்டது. பறவைகள் தங்களின் கூடுகளுக்குத் திரும்புகின்றன. அந்த நல்ல ஊரில் பிரிவால் வாடும் தலைவியின் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது. அவளுடைய நல்ல நிறம் பசலை படர்ந்துள்ளது. மின்னலைப் போன்ற கூந்தல் அவிழ்ந்து கிடக்கின்றது.
குறிப்பு.
இந்த பாடல் தலைவன் தேரில் விரைவாக வந்து தலைவியை சந்திக்க வேண்டும் என்ற ஏக்கத்தை புலப்படுத்துகிறது. இயற்கை வர்ணனை தலைவியின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. பசலை நிறம் பிரிவால் வாடும் தலைவியின் உடல் மாற்றத்தை குறிக்கிறது.
கார்காலத்தில் குளிர்ந்த ஆற்று மணலில் அன்னம் போல குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறி சூரியனின் கதிர்களை கிழித்துக் கொண்டு விரைவாக செல்கிறான் தலைவன். வழியில் மான்கள் துள்ளி விளையாடுவதையும் வண்டுகள் முல்லை மலர்களில் தேன் குடிப்பதையும் காண்கிறான். தலைவியோ பிரிவுத் துயரால் வாடி பசலை படர்ந்து தலைவிரி கோலத்துடன் காத்து இருக்கிறாள். தலைவன் விரைவில் ஊர் திரும்புகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.